நம்ம கௌதம் வந்துட்டு சரி ஓகே இந்த கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வெற்றியே இன்னும் 2 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ வந்து தள்ளி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள இதுல இருக்க ஆதாரங்கள், அது மட்டும் இல்லாம உண்மை தன்மை, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாவே இல்ல அப்படின்றதுக்கு என்னென்ன எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணாதான் நம்ம இலக்கியாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்துல தீவிரமா இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இலக்கியா ஜெயிலில் தானே இருக்காங்க, அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடாது. இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா சேஃபா அங்க இருக்கட்டும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் நினச்சிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அதுக்கு நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு ஒரு ஃபோன் கால் வர ஆரம்பிச்சிருது. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிலரை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றினாங்க இல்லையா? அதுவும் அவங்க வயிற்றுல குழந்தை இருந்து இலக்கியா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாசம், இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பி அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லபடியாக பேசிட்டு இருக்க அவங்க வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் ஒரு அட்டாக் வந்து நடந்துச்சு, அதாவது இலக்கியாவை கொல்றதுக்கு ஒரு சதி முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா கௌதம்க்கு பக்குன்னு ஆக போகுது. ஏன்னா இலக்கியா உள்ள சேஃபா இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு தான் நம்ம கௌதம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்களை கலெக்ட் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே துணிச்சலாக வந்து கிளம்பியிருந்தாரு. ஆனால் இலக்கியாவோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு உடனே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம்க்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஜெயிலுக்குள்ளே இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி இலக்கியாவை ப்ரொடெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கான்ஃபிடென்ட்டோடு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு அதாவது அந்த ஜெயிலர் எப்படி ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இப்போ ஜெயிலுக்கு போயிட்டாங்க, இன்னொரு 2 நாளைக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே கிட்ட வந்து ஃபோன் பண்ணி அப்பா இந்த மாதிரி தான் அந்த இலக்கியாவை இன்னும் ஒரு நிமிஷம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட வைக்கவே கூடாது, அவளால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி அவ வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாட்டிக்கிற லெவலுக்கு வந்து மாறிடுறா. ஏன்னா அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா இந்த எஸ்எஸ்கே எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்புவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு தெரியாது. ஏன்னா இந்த அஞ்சலியோட குடுமையை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம எஸ்எஸ்கே கிட்ட மாட்டிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த எஸ்எஸ்கே கிட்ட இப்படி சொன்ன உடனே இப்போ என்னம்மா உனக்கு நாளைக்கு விடியும் போது அந்த இலக்கியா வந்து உயிரோடு இருக்க மாட்டான், நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போது அந்த ஒரு எஸ்எஸ்கே வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி அந்த லேடி கிட்ட, அதாவது லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேரில் மாஸ் என்ட்ரி கிட்ட மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்க அந்த சொர்ணத்துக்கிட்ட வந்து இப்போ என்ன சொல்லிடுறாங்க. சார் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் எப்படி வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு பாருங்கள், நாளைக்கு விடியும் போது அந்த இலக்கியா உயிரோடு இருக்க மாட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இவளை வந்து இப்போ என்ன ஃபோன்லாம் கட் பண்ணிடுறான். அடுத்ததாக வந்து இப்போ என்ன நம்ம இலக்கியாவை கொல்றதுக்கு ஒரு சதி திட்டம் நடக்குதுன்னா, அதாவது இலக்கியா சாப்பாடுற ஒரு சாப்பாட்டில் வந்து இப்போ என்ன விஷத்தை வந்து கலந்துருக்காங்க. அது எப்படி தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா துடி துடிச்சு இறந்து போகுது. அதுக்கப்புறம் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் இலக்கியா சாப்பிட்ட சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஷம் கலந்துருக்கு அப்படின்றதே வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கடைசியில் அதுதான் கௌதம்க்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல கௌதம் சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை காப்பாற்றுறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணுவேன். ஆனால் இலக்கியாவை கொல்றதுக்கு இங்கே யாரோ ஆள் இருந்துகிட்டே இருக்காங்க. அதனால என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் அடுத்த ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.